அக்கா, அம்மா வர ஊருக்கு போயிருக்காங்க, வரதுக்கு 2 நாள் ஆகும்.
அதுக்கு என்ன இப்போ?
அக்கா, நம்ம எங்கேயாவது வெளியே போலாமா?
இங்க பாரு, வீட்ல நிறைய வேலை இருக்கு. அம்மா அப்பா வரதுக்குள்ள நீ தான் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும், புரியுதா? என்ன நாடகம் நடிக்கிற? இங்க பாரு, வீட்ல இருக்கிற வேலையெல்லாம் ஒழுங்கா செய்யற இல்லன்னு நினைச்சுக்கோ, பக்கத்துல இருக்கிற பேய் பங்களால கொண்டு போய் உன்னை விட்டுருவேன். அங்க இருக்கிற பேய் உன்னை வந்து புடிச்சுக்கும், புரிஞ்சுதா? என்ன சீக்கிர, உனக்கு பேய் பார்த்தா பயம் கிடையாதா?
பேயாவது பிசாசாவது எனக்கு அது கண்டுனா பயம் இல்லக்கா. அம்மா நீ வேலை செய்யறதுக்காக உன்னை பயன்படுத்தி வச்சிருக்காங்க, உன்னை பேய் வந்து புடிச்சிரும்ட்டு. அது நீ இன்னும் நம்பிக்கிட்டு பயந்துட்டு இருக்க. ஐயோ ஐயோ.
அப்போ டாலிஷ், அம்மா என்கிட்ட பொய் சொல்லிருக்காங்களா பேய் இருக்குன்னு?
நீ வேணா என் கூட அந்த பங்களாக்கு வா, நான் உனக்கு பேய் இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணி காமிக்கிறேன்.
அப்ப சரி டாலிஷ், இன்னைக்கு சாயங்காலமே நம்ம அந்த பேய் பங்களாக்கு போலாம். பேய் இருக்கா இல்லையான்னு நம்ம பாத்துடலாம், சரியா?
ம்.
ஏய், அம்மா போன் பண்றாங்க.
ஹலோ, நான் மாமா வீட்டுக்கு வந்துட்டேம்மா. ஒரு முக்கியமான விஷயம், தாலிச மறந்து கூட அந்த பேய் பங்களா பக்கம் கூட்டிட்டு போயிடாத, சரியா?
ஆ அப்படியாம்மா? ஆ சரி சரி.
சரி, பத்திரமா இருங்க.
ம் சரி, நான் பத்திரமா பாத்துக்கிறேன். ம் சரி, வச்சிடுறேன்.
என்னாச்சுக்கா?
ஒண்ணும் இல்ல. சரி, இன்னைக்கு சாயங்காலம் நீ ரெடி ஆயிடு, நம்ம அந்த பேய் பங்களாக்கு போறோம், சரியா?
ம்.
சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது, போய் சாப்பிட ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வா, போ போ.
ம். எல்லா வேலையும் என்னையே செய்ய சொல்ற, நான் வேலை செய்யறதுக்காக நீ காசா தர?
ஏய், ஒழுங்கா போறியா இல்லையா?
ம், போறேன் போறேன், போய் தொலைறேன்.
It's my life, it's now or never. But I am gonna live forever. I just.
ஆக்கா,
அட, யாரு உங்க ரெண்டு பேரு வீட்டு வாசலே குறுக்குறுன்னு பாத்துட்டு இருக்காங்க? ஏய், யார் நீங்க? இங்க என்ன உங்களுக்கு வேலை? எங்கெல்லாம் வரக்கூடாது.
ஆ அங்கிள், அது வந்து நாங்க பால் விளையாடிட்டு இருந்தோமா, அது உள்ள விழுந்துருச்சு.
பால் உள்ள விழுந்துருச்சா? என்ன பாலு?
நாங்க ரெண்டு பேரும் கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தோமா, பால் உள்ள விழுந்துச்சு அங்கிள்.
நீங்க ரெண்டு பேரா? நம்புற மாதிரியே இல்லையே.
ஏன் அங்கிள், எங்களை பார்த்தா கிரிக்கெட் விளையாடுற மாதிரி தெரியலையா?
அதுக்கு இல்ல, அந்த பால் உள்ள விழுந்துருச்சுல, அந்த பாலை இதோட மறந்துருங்க.
நாங்க ஏன் மறக்கணும், எங்க பால் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிறோமே.
உள்ள பேய் இருக்குமா? நீங்க அந்த பால் எடுக்க போனீங்கன்னா நீங்க உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், அந்த பாலை இதோட மறந்துருங்க. உங்க வீடு பக்கம் ஓடி போயிருங்க.
அங்கிள் அங்கிள், எங்களுக்கு ஒரு பால் வாங்கிட்டு வரீங்களா?
நான் எதுக்கு உங்களுக்கு பால் வாங்கிட்டு வந்து தரணும்?
அங்கிள் இந்தாங்க, நீங்க அப்படியே டீயா வாங்கி குடிச்சிட்டு வாங்க.
சரி சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் அது வரைக்கும் உள்ள போக கூடாது, இங்கே நிக்கணும். அப்படி நீங்க உள்ள போனீங்கன்னா உங்க கதை.
பாத்தியாக்கா, இங்க ஒண்ணுமே இல்ல. இதுக்குதான் நீ போய் பயந்துட்டு இருந்தியா?
ஆமா டாலிஷ், இங்க ஒண்ணுமே இல்ல. இதுக்கு தான் நான் இப்படி பயந்துட்டு இருந்தேனா? டாலிஷ், டாலிஷ், இங்க ஏதோ அலற சத்தம் கேக்குது. உனக்கு கேக்குதாடா?
ஆமாக்கா, எனக்கும் கேக்குது. ஐயோ அக்கா, இது என்னோட போனோட ரிங்டோன்க்கா.
எனக்கு என்ன தெரியும், அது இங்க கேக்குற சவுண்டா இல்ல அது போன் ரிங் டோனான்னு. நான் போறேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ டாலிஷ், ஐயோ டாலிஷ், இங்க வந்து பாரு. டாலிஷ், இங்க பாரு.
அக்கா, அது எலுமிச்சம்க்கா. இங்க பாரு.
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? அத கீழே போடு. ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, நான் போறேன்.
அட, இங்க நின்னு இந்த பசங்க எங்க பயந்து ஓடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்மளுக்கு டீ லாபம். It's my life, it's now or never.
ஏய், எனக்கு போய் வீட்ல இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா போ. ஏய், உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாது, ஒழுங்கா போய் எடுத்துட்டு வா போ.
ஏய், சின்ன பையன் சின்ன பையன் மாதிரி பேசு. இன்னொரு தடவை என்கிட்ட இந்த மாதிரி பேசுன காது மேலேயே நான் வைப்பேன், காது பிஞ்சிரும், தெரிஞ்சுக்கோ. இங்க பார், இப்ப நீ என்கிட்ட சொன்னதெல்லாம் நீ போய் எடுத்துட்டு வா, நான் சாப்பிடுறேன்.
ஏய் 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 ஏய், கத்தாத. சின்ன பசங்க அது செய்யணும், சின்ன பசங்க இது செய்யணும், சின்ன பசங்க மேலே எல்லா பழியும் போட்டவங்கள நான் எல்லாரையும் சாவடிச்சேன். உன்னைய சாவடிக்கட்டுமா? சொல்லு சொல்லு சொல்லு.
என்னை விட்டுடு, என்னை விட்டுடு. சின்ன பசங்க கிட்ட இனிமே நான் எந்த வேலையும் சொல்ல மாட்டேன். என்னை விட்டுடு, என்னை விட்டுடு டாலிஷ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னை விட்டுடு.
இதுக்கப்புறம் சின்ன பசங்க ஏதாவது வேலை வாங்கினா உன்னை கொன்னுருவேன். இப்போதைக்கு உன்னை மன்னிச்சு விடுறேன்.
இனிமே நீ சொல்ற வேலையெல்லாம் நான் செய்யறேன் டாலிஷ், என்னை விட்டுடு, என்னை விட்டுடு. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அக்கா என்னாச்சுக்கா? என்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்க? நான் சின்ன பையன்ல, நானே போய் உங்களுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
நில்லு நில்லு நில்லு, நான் அக்கா கிடையாது, நான் யாருமே கிடையாது, நான் எதுவுமே கிடையாது. நான் போய் ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
அக்கா என்னக்கா பேய் அடிச்ச மாதிரி பண்ற? உனக்கு என்னாச்சுக்கா?
இல்ல இல்ல, எனக்கு எதுவுமே ஆகல, நீ கம்முனு இரு. நீ என்னென்ன கேட்டியோ நான் போய் அதெல்லாம் எடுத்துட்டு வரேன்.
நீங்க ஆசைப்பட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்றீங்க, நான் என்ன சொல்றது? சரி எடுத்துட்டு வாங்க.
நீ சாப்பிடு, நான் போய் உனக்கு பால் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
இந்தா.
இந்தாக்கா நீயும் கொஞ்சம் சாப்பிடு, நானே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு. எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன், நீ சாப்பிடு.
சரிக்கா.
ஹலோ
ஹலோமா, இங்க டாலிஷ் என்னென்னவோ பேசிட்டு இருக்கான், எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
என்ன சொல்ற நீ?
அம்மா, அவன் என்ன கொன்றுவேன்றான், குத்திடுவேன்றான், கொலை பண்ணிடுவேன்றான், அவன் என்னென்னவோ சொல்றாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
என்னது, நீ அவனை அந்த பேய் பங்களா கூட்டிட்டு போனியா? கேக்குறேன்ல, பதில் சொல்லு.
ஆமாமா, கூட்டிட்டு போனேம்மா.
உனக்கு எத்தனை வாட்டி சொன்ன அவனை வெளியில கூட்டிட்டு போவாதேன்னு, கேட்டியா? அவனை ஒழுங்கா பத்திரமா பாத்துக்க, நான் உடனே கிளம்பி வரேன்.
சரிம்மா. அப்புறம் டாலிஷ், வேற ஏதாவது வேணுமா?
இல்லக்கா போதும், வயிறு ஃபுல்லா இருக்கு.
டாலிஷ், என்னப்பா நீ ரொம்ப நேரம் போன் பாக்குற? போன் பார்த்தா கண்ணு கெட்டுரும்ல, போ உள்ள போய் படு போ. டாலிஷ் டாலிஷ், என்ன மனுஷனு, இனிமே நான் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன் உன்னை.
என்னாச்சுக்கா என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
ஒன்னும் இல்லப்பா, நீ சாப்பிட்டியான்னு கேட்டேன். நீ சாப்பிட்டு போன் பாரு, முடிஞ்ச டிவியும் பாரு. எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கா, நீங்க போயிட்டு வாங்க.
அப்புறம் டாலிஸ், உனக்கு என்ன பண்ணுது
எனக்கு ஒண்ணும் இல்லையம்மா, நான் நல்லா தானே இருக்கேன். அம்மா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
சொல்லுப்பா.
எனக்கு பேய் பிசாசுனா பிடிக்கல, நான் சும்மா டிராமா பண்ணேன். எதுக்கு தெரியுமா? ஐயோ அம்மா வேற ஊர்ல இல்லையே, வீட்டுல வேற நிறைய வேலை இருக்கு. இதை நம்ம அப்படியே விட்டோம்னா இந்த அக்கா நம்ம மண்டையிலேயே மசாலா அரைச்சிருவா. என்ன பண்றது? அந்த பேய் பங்களுக்கு கூட்டிட்டு போக சொல்லிட்டு ஒரு பேய் பிடிச்ச மாதிரி ஒரு நாடகத்தை போட்டுடலாம். அக்கா நம்ம வேணா பேய் பங்களா போலாம், அங்க பேய் இல்லைன்ட்டு நான் உனக்கு ப்ரூவ் பண்றேன்.
ஓகே டாலிஷ்.
அம்மா, நான் அக்காவை ஏமாத்தும் போது எனக்கு எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு தெரியுமா அம்மா? நான் ஒரு வேலை செய்யல, அக்காவே எல்லா வேலையும் செஞ்சுட்டா.
ஏய், அப்போ என்னை ஏமாத்தி என்ன பைத்தியக்காரி ஆக்கிட்டியா?
என்ன பேய்க்குனா பயந்துட்டு இருந்தா இப்படிதான் நடக்கும். பேயும் இல்ல ஒண்ணுமே இல்ல.
என்ன பேய் இல்லையா? பேய் உனக்கு இப்போ காமிக்கிறேன்.
ஐயோ அம்மா!
ஏய் ஏய், இங்க நிக்காத, போங்க போங்க போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். ஏய், நீங்க ஒன்றும் போலையா? உங்களை?